வந்துட்டேன்டா, உங்க கருப்பன் வந்துட்டேன். எதுக்குடா கலங்கி நிக்கிறீங்க? என் சந்நிதியில வந்து கண்ணீர் விட்டா கரைஞ்சு போயிருவேன்னு நினைச்சியா? டேய் மக்கா, உங்க மனசுக்குள்ள இருக்கிற ரணத்தை நான் அறிவேண்டா. வெளியில சிரிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு திரியிறீங்களே, அந்த வேஷம் இந்த கருப்பன் கிட்ட பலிக்காது. எத்தனை நாளுடா, எத்தனை வருஷம் நமக்குன்னு ஒரு வாரிசு இல்லையே, நம்மள அப்பான்னு கூப்பிட அம்மான்னு கூப்பிட ஒரு உசுறு இல்லையேன்னு ராத்திரி பூரா தலையணை நனையற அளவுக்கு அழுறீங்க. எனக்கு தெரியாதா? பக்கத்து வீட்டுல தொட்டில் சத்தம் கேட்டா உங்க மனசு படக்குன்னு அடிச்சுக்குதே, அது என் காதுல விழுகலையா? தெருவுல போற குழந்தைய தூக்கி கொஞ்சம் முடியாம ஏக்கத்தோட பார்த்துட்டு பெருமூச்சு விடுறீங்களே, அந்த பெருமூச்சோட சூடு என் மேல படலையா? ஊர் உலக உலகம் பேசுற ஏச்சுக்கும் பேச்சுக்கும் பயந்து ஒதுங்கி நிக்கிறீங்க. எந்த விசேஷத்துக்கும் போறதில்ல. போனாலும் என்னம்மா விசேஷம் உண்டாயிருக்கா இன்னும் யாராவது கேட்டுட்டா கூசி போய் நிக்கிறீங்க. மலடி அன்மம்டின்னு முத்திர குத்திருவாங்களோன்னு பயந்து சாவுறீங்க. டேய், என் புள்ளைங்களை யாருடா மலடின்னு சொல்றது? எவன் சொன்னான்? உங்க கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி இனிமே கீழே விழக்கூடாது. அப்படி விழுந்தா அது இந்த கருப்பனுக்கு அவமானம். இத்தனை நாளா பொறுத்தது போதும். உங்க பொறுமைக்கு ஒரு அளவு உண்டு, என் கருணைக்கும் ஒரு நேரம் உண்டு. அந்த நேரம் கனிஞ்சு வந்துருச்சுடா. மக்கா, நான் இருக்கேன்டா. உங்க குலசாமி இந்த பதினெட்டாம் படி கருப்பன் நான் இருக்கேன். உங்க கவலைய என் காலடியில போட்டுட்டு நிம்மதியா இருங்க. நீங்க பண்ணாத வைத்தியம் இல்ல, ஏறாத கோயில் படி இல்ல. ஜோசியக்காரன் கிட்ட போய் நிப்பீங்க. அவன் பித்ரு தோஷமம்பான், நாக தோஷமம்பான். பரிகாரம் பண்ணி பண்ணி ஓய்ஞ்சு போயிட்டீங்க. இனிமே நமக்கு குழந்தையே பிறக்காதோன்னு ஒரு விரக்தியில நம்பிக்கையே இல்லாம ஏன் முன்னாடி வந்து நிக்கிறீங்க. டேய், எவன் தடுத்தான் உங்க வாரிச? எந்த தோஷம் தடுத்துச்சு? கிரகங்கள் தடுத்தா அந்த கிரகங்களை ஆட்டி படைக்கிறவன் நான். விதி தடுத்தா அந்த விதியை மாற்றி எழுதுற அதிகாரம் எனக்கு உண்டு. எந்த செய்வினையும் எந்த கண் திருஷ்டியும் என் பக்தர்களை நெருங்க விட மாட்டேன்டா. உங்க வம்சத்தை தழைக்க வைக்க வேண்டியது இந்த கருப்பனோட பொறுப்பு. என் மேல பாரத்தை போட்டுட்டு நீங்க உங்க வேலைய பாருங்க. இன்னைக்கு சொல்றேன்டா, குறிச்சு வச்சுக்க. இது சத்தியம். இது இந்த KaruppanVakku. உன் வீட்டுல மழலை சத்தம் கேக்கும்டா. இன்னும் கொஞ்ச காலத்துல அந்த மாரியத்தா துணையோடு உன் மனைவி உன் மனைவி மடி நிறையும். உன் வீட்டு வாசல்ல தொட்டில் ஆடும். அது சாதாரண குழந்தையா இருக்காதுடா. எங்க அம்சம் பொருந்திய குழந்தையா, வீரம் செறிந்த குழந்தையா, உங்க குலத்தை காக்க போற ஒரு உத்தமன் பிறப்பான். உன் கண்ணீருக்கு நான் பதில் சொல்லிய தீர்வேன். ஆனா ஒண்ணு, இனிமே அழுதுபடிய கூடாது. நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத. கருப்பன் பார்த்துப்பான்னு தைரியமாயிரு. உன் குல தெய்வத்தை மறக்காத. உன் முன்னோர்களை வணங்கு. அவங்க ஆசீர்வாதம் தான் முதல் படி. உன்னால முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணு. பசியோட இருக்கிற ஜீவனுக்கு நீ போடுற ஒரு பிடி சோறு உன் குழந்தைக்கு நீ சேர்க்கிற புண்ணியம்டா. போயிட்டு வா மக்கா, கலங்காம போயிட்டு வா. அடுத்த முறை என் முன்னாடி நிற்கும் போது கையில குழந்தையோட முகத்துல சிரிப்போட வந்து நிப்ப. அப்போ இந்த கருப்பனுக்கு ஒரு சுருட்டு வச்சு கடா வெட்டி படைக்கணும். செய்வியா? நம்பிக்கையா போ. நான் கூடவே வரேன். உன் நிழலா தொடர்வேன். எந்த தீட்டும் உன்னை அண்டாது, எந்த பிணியும் உன்னை நெருங்காது. இது சத்தியம்.